வடகிழக்கு ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை ஹார்ன் ஆஃப் ஆப்பிரிக்கான்னு அழைக்கிறாங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய நாடுகள்ல ஒண்ணுதான் சோமாலியா. இத்தாலி நாட்டிடமிருந்து விடுதலை பெற்ற சோமாலியா மொகடிஷ் என்கின்ற தலைநகரத்தையும் சோமாலி மற்றும் அரபிக் என்கின்ற ஆட்சி மொழியையும் சோமாலி ஷில்லிங் என்கின்ற பணத்தையும் கொண்டது. ஓரினச்சேர்க்கையில் ஈடுபடுபவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கவும் தயாராக இருக்கக்கூடிய நாடு சோமாலியா. ஆப்பிரிக்காவில் எச்ஐவி எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மிக குறைவான எண்ணிக்கையில் இருக்கும் நாடு சோமாலியா. கடற்கொள்ளையர்களுக்கு புகழ்பெற்ற ஆப்பிரிக்க நாடும் சோமாலியா தான். உலகிலேயே அதிகளவில் ஒட்டகங்கள் காணப்படும் ஒரே நாடும் சோமாலியா தான். ஒட்டக இறைச்சி மற்றும் ஒட்டக பால் சோமாலியா நாட்டில் மிகவும் பிரபலம். சோமாலியா நாட்டின் உணவுகள் அரப், இந்தியன், ஈரான் மற்றும் இத்தாலிய உணவுகளின் தாக்கம் கொண்டது. பாரிஸ் இஸ்குகாரிஸ் என்கின்ற பாரம்பரிய உணவு சோமாலியா நாட்டில் மிகவும் பிரபலம். விவசாயம், மாடு, ஆடு மற்றும் ஒட்டகங்கள் மேய்ப்பதே இந்நாட்டின் அறுபது சதவீத மக்களின் மிக முக்கிய தொழிலாக உள்ளது. சோளம், வாழை, எள்ளு மற்றும் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஆகியவற்றை இந்நாட்டில் அதிகளவில் உற்பத்தி செய்கிறாங்க. இந்நாட்டில் குற்றங்களும் வன்முறைகளும் அதிகளவில் ஏற்படுவதால் இந்நாட்டிற்கு செல்லும் சுற்றுலா பயணிகள் சரியான வழிகாட்டிகள் மற்றும் ஆலோசனைகள் பெறாமல் சோமாலியா நாட்டிற்கு செல்வது ஆபத்துன்னு சொல்றாங்க.